ஒரே இடத்துல 108 கோயில்களை தரிசனம் பண்ண அளவுக்கு பெனிஃபிட். இது வந்து மூடநம்பிக்கை அப்படின்னு சொல்றது மாதிரி இல்லாம அறிவியல் பூர்வமா ஆராய்ச்சி செஞ்சு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த நட்சத்திரத்துல உள்ள 4 பாதங்களுக்கு உரிய மரங்களை நட்டு அந்த மரங்களை பராமரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா ஒரு புதுமையான வீடியோவா இருக்க போகுது. சாதாரணமாக தக்காளி, கத்திரிக்காய், ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ, அரிசி, சோளம் இந்த மாதிரி நட்டு பராமரித்து அறுவடை செய்கிறதுலேருந்து முற்றிலும் வித்தியாசமான வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன தகவல் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துக்கும் விவசாயத்துக்கும் என்ன சம்பந்தம், ஜோதிடத்தை விவசாயம் மூலமாகவும் எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிற மிக அருமையான அரிய தகவல்களும், எங்கேயும் பார்க்க முடியாத 108 மரங்களை ஒரே இடத்துல பார்க்குறதும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 108 கோயில்களுக்கு போன பலன்கள் ஒரே இடத்துல கிடைக்கிற அளவுக்கு இந்த வீடியோவில் தகவல்கள் இருக்குது. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி வந்து இந்த 108 மரங்கள் வந்து மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது. அறிவியல் பூர்வமாக இது எல்லாமே Muligai மரம். இங்கே வந்தாலே வந்து இதை சுவாசிக்கிறதே வந்து ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாவது, உங்களோட jothidam அப்படிங்கிற தொழிலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவிட்டி கொடுக்கணும், வர்றவங்களுக்கு தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ என்னோட புரிதல் சரினா சில மாதங்கள்ல இருந்து சில வருஷங்கள் வரைக்கும் நீங்க ஸ்பெண்ட் பண்ணிருப்பீங்க இந்த இந்த பிரபஞ்ச வனத்தை உருவாக்குறதுக்கு.
பல வருடங்களாக, கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாக தேடுதல். இந்த தேடுதல் அடிப்படையில் இந்த மரங்கள்லாம் கிடைச்சது. முதல் இந்த மரங்கள்லாம் கண்ணுக்கு தெரியாது. ஓப்பனாக சொல்லணும்னா இந்த மரங்கள் நம்ம கைக்கு கண்ணுக்கெல்லாம் கையில் படுறதுக்கு நம்ம தெய்வாம்சம் இருக்கணும். முதல் 27 நட்சத்திரம் வந்து இன்னொரு இடத்துக்கு நண்பர் இடத்துல வச்சோம். அந்த 27 நட்சத்திர மரங்கள் கண்ணில் வச்சதுக்கு பிறகுதான் இந்த 108 கண்ணில் காமிச்சிச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் இது கிடைக்கும். இதுதான் உண்மை. எந்த நம்ம ஒரு விஷயத்த சொல்றேன், ஒரு கோயிலுக்கு போறேன்னு சொல்றதை விட அந்த தெய்வம் நம்மளை பார்க்குறேன்னு சொன்னா தான் நம்ம போக முடியும்.
உண்மை.
உண்மைதான். சரிங்களா? திருப்பதி போறேன்னு சொல்றதை விட திருப்பதி பெருமாள் உங்களை தரிசனம் கொடுக்கணும் விருப்பப்பட்டாதான் அந்த கால் எடுத்து அங்க வைக்க முடியும். அதே போல இந்த மரங்கள் நம்ம இடத்துல வந்து வளரணும் அப்படின்னு விதி இருக்கு. யாரெல்லாம் இங்க வந்து இதெல்லாம் அனுகிரகம் பெறணும்னு விதி இருக்கோ அவங்க தான் வருவாங்க. இதன் அடிப்படையில இந்த prabanjavanam செயல்படும்.
இந்த மாதிரி ஒரு 108 Muligai மரங்கள், prabanjavanam இப்படி வைக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு நிறைய எதிர்ப்பு வந்திருக்கும்ல சந்தோஷ்? எதுக்கு இதை வைக்கிற, இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை, ஒரு தக்காளியோ கத்திரிக்காயோ போட்டா விளைய வச்சு அறுவடை பார்க்கலாம், இதுல நம்ம அறுவடையே எதுவும் பார்க்க போறது இல்லை, இதனால எந்த பலனும் கிடையாது, இதுல இவ்வளவு பணத்தை எதுக்கு முதலீடு பண்ற, இவ்வளவு செலவு பண்ற, இந்த மாதிரி எதிர்ப்புகள் வந்திருக்கும்ல, அதெல்லாம் எப்படி சமாளிச்சீங்க சார்?
எல்லா வீட்லயும் இருக்கிற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. சரிங்களா? அதே மாரி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்துட்டு ஒரு விஷயம் சொல்லுவோம். ஆனா தெய்வாம்சம் இருக்கும் பொழுது அதெல்லாம் கேள்விகள் தெய்வமே அதை எல்லாத்தையும் சரி பண்ணிடும்.
சரி பண்ணிடும்.
இதுதான் உண்மை. சரிங்களா? எனக்கு தடைகள்லாம் பெருசா வந்து குடும்பத்திலேயோ இதுலையும் இல்லை. ஆனா இதற்கு உண்டான கிடைக்கிறதுக்கு நிறைய போராட்டம் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் தேடி வந்துருச்சு. ஒரு தடவை முதல் போராடணும், அதுக்கப்புறம் அதுவாகவே தேடி நம்மளை தேடி இந்த மரங்கள் தேடி வந்தது.
இந்த மரங்களும் பிரதிஷ்டை பண்றது சாதாரணம் இல்லை. கொல்லிமலையில ஒருத்தர் சித்தர் இருக்காங்க, அவங்க மூலியமாக இதை வந்து கத்துக்கிட்டு நம்ம செய்தோம். எப்படின்னா ஒவ்வொரு மரங்களும் சாப nivarthi பண்ணணும்.
சரி சரி.
சாப nivarthi இந்த கண்டு, அதாவது Muligai ன்னு சொல்லிட்டேன், Muligai ன்னு சொன்ன சாப nivarthi பண்ணுவாங்க. சரிங்களா? இது சித்தர்களை வச்சு சாப nivarthi, இந்த பிரபஞ்சத்தோட சாபம், ஏதோ சாபத்துல சில விஷயங்கள் இருக்கும். அந்த சாப nivarthi பண்ணிட்டு ஒரு தெய்வத்தை, ஒரு விநாயகர் சிலையோ ஒரு சிவன் சிலையோ ஒரு விஷயத்தை எடுத்து தெய்வத்தை பிராண பிரதிஷ்டம் செய்வாங்க. அந்த மாதிரி சாப nivarthi பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு இந்த மரங்கள் வைக்கப்பட்டது. சரிங்களா?
சோ மரங்களை நடும்போதே வந்து இவ்வளவு விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. செஞ்சு முடிச்சு அந்த மரத்துக்குரிய மரியாதையை நம்ம கரெக்டா செஞ்சு அந்த மரத்தை வளர்க்கும் போது வந்து அது நம்ம நிலத்துல சரியா விளையுது.
இன்னொரு சூட்சம் பத்தி சொல்றேன். இதுக்கு ஒவ்வொரு மரத்துக்கும், இது மரங்கள் சொன்னேன், ஒரு கோயில்னு சொன்னேன்.
ஆமா.
அப்ப கோயில்னா உள்ள மூலவரோட விக்கிரகங்கள் எப்படி பிரதிஷ்டை பண்ணுவாங்க? உள்ள ஒரு எந்திர பிரதிஷ்டை பண்ணுவாங்க.
ஆமா, கரெக்ட்.
அந்த எந்திரம் தான் அந்த மூலவருக்கு பவர் சொல்லுவோம். அந்த எந்திரத்துக்கு உரி ஏத்திருப்பாங்க. அது போல ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு எந்திரம் இருக்கு.
சரி சரி.
108 எந்திரம் அடியில இருக்கு. சரிங்களா? 108 எந்திரம் வந்து காரிய தகடுன்னு சொல்லுவாங்க. காரிய தகடுக்கு இதுக்கு ஒரு டிராயிங் இருக்கு. டிராயிங்ன்றது அந்த எந்திர வரைபடங்கள். அந்த வரைபடம் வரைஞ்சு அதுக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் 11 விதமான அபிஷேகம் பண்ணி சுத்தம் பண்ணி அதுக்கு உரியேத்தி 108 தடவை அந்த மந்திரம் சொல்லி, இதுக்கு ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு மந்திரம் இருக்கு, நட்சத்திரத்துக்கும். அந்த மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரத்தை உரியேத்தி அந்த தகடு வந்து உள்ள வச்சு அதுக்கப்புறம் தான் பிராண பிரதிஷ்டை பண்ணி இந்த மரங்கள் வைக்கப்பட்டது. அப்ப இந்த மரங்கள் வந்து மரங்களாக இல்லை, தெய்வமாகவே இருக்குது.
ஓகே.
தெய்வமாக இது ஒவ்வொன்றும் ஒரு கோயிலை பிரதிஷ்டை பண்ற மாதிரி அர்த்தம். ஒரு கோயில் அப்படின்னு வச்சுக்குவோம். சரிங்களா? கோயிலை பிரதிஷ்டை பண்ணி அந்த கோயிலோட விஷயத்துக்கு எப்படிலாம் பிராண பிரதிஷ்டை பண்ணி எவ்வளவு உருவேத்தி பண்ணுவோமோ அது எல்லாம் பண்ணுவோம். இந்த மரங்கள் நடும்பொழுதும் எப்படி ஒரு கோயில் சிலைக்கு வச்சிட்டோம்னா அபிஷேகம் பண்ணுவோம்ல, அதே போல இந்த மரங்களுக்கும் கண்டு வாழ வந்து அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி தீபாராதனை காட்டி எல்லா விதத்துக்கும் பிராண பிரதிஷ்டை மந்திரங்கள் சொல்லி அப்படி வைக்கப்பட்டதுதான் இந்த மரங்கள்.
கிட்டத்தட்ட சில வருடங்கள் உங்களோட வாழ்க்கையை இதுக்கு அர்ப்பணிச்சிருக்கீங்க. அவ்வளவு எஃபோர்ட் இருக்கு இதுல.
கண்டிப்பா. அப்படி ஒவ்வொரு மரங்களையும் நாள் பார்த்து தான் பிரதிஷ்டை பண்ணுவோம். பரணி நட்சத்திரம் எடுத்துக்குவோம். பரணி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு தான் இந்த பரணி நட்சத்திரம் 4 மரம் நடணும்.
சரி சரி.
அப்படி பார்த்தோம்னா 27 நாள் தேவைப்படும். அந்த 27 நாளுக்குள்ள அந்த மரங்கள்லாம் நமக்கு கிடைக்கணும். நம்மளுக்கு எல்லாம் உரியேற்றிருக்கணும். கிடைக்குமா? மரங்கள் நடவே 1.5 வருஷம் ஆச்சு.
மொத்தமா அந்த 108 மரங்களை நட்டு முடிக்கவே 1.5 வருஷம்.
1.5 வருஷம் ஆகும். ஏன் அப்படின்னா 108க்கும் நம்ம உரியேற்றிருக்கணும். 108 எந்திரம் ரெடியா இருக்கணும். 108க்கு பிராண பிரதிஷ்டை சாபன நிவர்த்தி பண்ணிருக்கணும். 108 மரங்கள் ப்ராப்பரா வளர்ந்து நிக்கணும். கண்டு நிறைய ரெடியா இருக்கணும். அப்ப 108க்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மெனக்கடை இருக்கணும். அந்த மந்திரம் சொல்லியிருக்கணும், உச்சாடனம் பண்ணியிருக்கணும், பிராண பிரதிஷ்டை பண்ணியிருக்கணும், நாள் பார்த்துருக்கணும். எல்லாமே கரெக்டா வந்தா தான் அன்னைக்கு பிரதிஷ்டை பண்ண முடியும்.
ஸோ முழுக்க முழுக்க இப்போ jothidam சம்பந்தமா இந்த பிரபஞ்ச வனத்தை வந்து நீங்க உருவாக்கியிருக்கீங்க. இப்போ ஒரு சாதாரண விவசாயியா இருக்கிறவங்க, சாதாரண நிலம் வச்சிருக்கவங்க இந்த மரத்தை வந்து ஒரு Muligai மரம் அப்படிங்கிற நோக்கத்தோட, இப்போ நீங்க உதாரணத்துக்கு சொன்ன அந்த வஞ்சி மரமா இருக்கட்டும், இல்ல பெருநெல்லி மரமா இருக்கட்டும், இல்ல மகிழ மரமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விவசாய நிலத்துல நான் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பயன்பாடு கிடைக்கும் சந்தோஷ்? ஏன்னா நீங்க ஆராய்ச்சி பண்ணிருக்கீங்க, அதனால கேக்குறேன்.
இப்போ ஒரு விஷயத்து மகிழ மரம் எடுத்துக்குவோம், எட்டி மரம் எடுத்துக்குவோம்.
ம். ம்.
இது மரங்கள்லாம் வந்து இப்போ அஸ்வினி நட்சத்திரம் 1வது பாதம் எட்டி அப்படிங்கிறது.
ம்.
அஸ்வினி நட்சத்திரம் யாரெல்லாம் இருக்காங்களோ, இப்போ 1வது பாதம் 2வது பாதம் தெரியல அப்படின்னு வச்சுக்குவோமே, என்ன தெரியலன்னு வச்சுக்குவோம்.
ம். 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 ம்.
அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்துல என்ன மரம் இருக்கோ அதை நடலாம்.
சரி.
முதல் விஷயமாக நடலாம்.
ஆ. ம்.
அதை நடுறதுனால என்ன பயன் அப்படின்னா, நம்ம வீட்டில் முதல் விஷயமாக அதை நடும் பொழுது அதுக்கு தண்ணி ஊற்று, ஒரு மரத்தை ஒரு 3 வருஷம் பராமரிக்கணும், அதுக்கப்புறம் அது உன்னையே பராமரிக்கணும் அப்படின்னு தான் அர்த்தம்.
ம். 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 ம்.
சரிங்களா?
ம்.
எப்படியுமே எப்படி தேங்காய் மரமோ இல்லை நெல்லி மரமோ ஒரு கொய்யா மரமோ ஒரு 3 வருஷம் பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் காய்ச்சிக்கிட்டே இருக்கும்ல.
ம். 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 ஆமா.
அது போல தான் இது பலன் தந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
காய்கள் மட்டும் இல்லை, பலன் நம்மளை, அதாவது முதல் விஷயமாக இந்த எப்படி ஒரு வீட்டில் வந்து நாய் வளர்த்தாலோ, ஒரு பசுமாடு வளர்த்தாலோ, ஒரு கோயிலில் யானை வளர்த்தாலோ ஏதோ ஒரு தீங்கு நினைச்சோம்னா தீங்கு வர்ற நம்ம மாதிரி நிகிரகம் சரியில்லைன்னா முதல்ல அந்த விஷயத்தை அது ஏற்றுக்கிறோன்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
அந்த அடிப்படையில் அதே போல இதே போல வந்து இந்த மரங்கள் நம்ம வீட்டில் நம்ம நட்சத்திரத்தில் மரம் இருக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ்ஸ், விபத்துகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இது முதல் வாங்கிக்கிறோம்.
ஆமா. மரம் உட்கிரகிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ. ம். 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 ம்.
முதல் விஷயம் தெரிஞ்சுங்க. இது வந்து உடனே கிளை உடையும், காற்றுக்கு இது உடையும், ஏதாவது நடக்கும், பாதி விஷயங்கள் உடஞ்சிரும், இதெல்லாம் நடக்கும்.
ம். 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 ம்.
சரிங்களா? இந்த விஷயங்கள் தான் இது மாதிரி நடக்கும். ஆனால் திரும்பி தழுக்கும். சரி, ரொம்ப சரியில்லைன்னா திரும்பி ஒரு மரம் வந்து நட்டோம்னா ரொம்ப நல்லாயிரும்.
ம். ம்.
இதுதான் வந்து இந்த மரத்தை வைக்கிறதுக்கு உண்டான ஒரு எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா இப்படி தான் சொல்லணும்.
ஆ.
சரிங்களா?
ம்.
ஆமாம், இதை வச்சு ஈல்டு எடுத்து இது காய் வந்து எல்லாம் நல்லதுதான், அதே நல்லதுதான்.
ம். ம்.
ஆனால் இந்த பக்கத்தில் வச்சு இந்த மரம் தண்ணி ஊற்ற ஊற்ற, இதுக்கு டெய்லி தண்ணி ஊற்ற ஊற்ற சும்மா நான் சொல்கிற மாதிரி எந்திரம் வச்சுதான் அப்படி வச்சுதான் அப்படின்னு பண்ணால் ரொம்ப விசேஷம்.
ம்.
நம்ம வீட்டில் கோயில் கட்டி கும்பிட்ற மாதிரி, புரியுதுங்களா?
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு கோயில் கட்டி கும்பிட்ற மாதிரி வச்சு செய்யலாம்.
ம். ஆ. ஆ.
கோயில் கட்டினா எவ்வளோ சுத்தமாக இருக்குமோ அப்படி சுத்தமாக இருக்கணும்.
இருக்கணும். ஆ.
சாதாரணமும் மரம் வச்சா வேலை செய்யுமான்னா ஒன்றும் கிடையாது.
ம்.
நம்ம உரு ஏற்றி வைக்கும் போது ரொம்ப பலன். இது உரு ஏற்றாத போது கொஞ்சம் பலன் இருக்கும்.
ம்.
ஆனால் பலன் வந்தே தீரும், பலன் வந்தே தீரும்.
ம். ம்.
மரங்களுக்கு ஒரு பலன் இருக்கும் அப்படின்ற விஷயம் தான் இது சூட்சமாக சொல்லப்பட்டது.
ம். ம். ம்.
ஒரு மரத்தோட இந்த காற்று பட்டு நமக்கு மூக்கில் சுவாசிக்க சுவாசிக்க ஒரு நட்சத்திரத்துல என்ன வீரியம் இருக்கோ அந்த வீரியத்தோட சுவாசம் நமக்கு நம்ம மேலே சுற்றி சுற்றி வர வர நமக்கு நோய் நொடிகள் வராது.
ம். ம்.
முதல் விஷயம் ஆரோக்கியமாக இருப்போம்.
ஓகே. ஆ.
இதுதான் சொல்லப்பட்டது. சரி, இதெல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி சொல்றீங்க, அறிவியல் பூர்வமாக நிர்ணயிக்கிறேன், இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வரும்.
ம். ம். ம்.
ஆமாம், நம்ம சிதம்பரத்தில் தில்லை மரம்னு ஒரு தில்லை மரம் இருக்கு.
ஆமா.
யாராவது உதாரணமாக தில்லை மரம், அந்த தில்லை மரம் அங்கே இல்லை, இப்போ சிதம்பரத்துல இல்லை, அது பல வருஷமா இல்லை, ஒரு மர கல்லாக வச்சுருக்காங்க இப்போ.
ஆ. ம். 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 ம்.
ஆனால் தில்லை மரம் அந்த சதுப்பு நில காட்டில் இருக்கு.
ம்.
சரிங்களா? எங்கள் சிதம்பரத்தை தாண்டி சதுப்பு நில காட்டில் இருக்கு.
ம்.
அந்த மரம் இப்பயும் இருந்துச்சுன்னா அது ஒரு Muligai மரம்.
ம். ம்.
அது ஒரு பெரிய பாய்சனான மரம்.
ம்.
அந்த உடைச்சு பால் எடுத்து கண்ணில் பட்டா கண் கண்டிப்பாக போயிடும்.
ஐயோ!
கண்டிப்பாக போயிடும், கண்ணு தெரியாமல் போயிடும். இதுதான் உண்மை. சரிங்களா? அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதனால தான் அந்த இடத்துல வைக்கலையான்னு தெரியல. அது ஒரு விஷயம். ஆனால் அந்த மரத்துக்கு அடியில் நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா நல்லா இருக்கவங்க வந்து ஒரு மாதிரி மென்டலி அஃபெக்ட் ஆவாங்க ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள.
ஐயோ!
சரிங்களா? ஒரு 10 நிமிஷம் அது எப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். யாராவது தென்னை மரம் பார்த்தாலும் சரி, தெரிஞ்சாலும் சரி, சும்மா செஞ்சு பாருங்க.
ம்.
ஆனால் உடனே உடனே ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. நம்மளுக்கே ஹெட்வே ஏதோ ஒரு சின்ன தெரியும்.
கன்ஃபியூஷன் வர்ற மாதிரி.
அது வந்து மரத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டா அது உடனே சரியாகும். ஒரு விஷயம். சரி, ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகி ரொம்ப மென்டலி டார்ச்சர் ஆகி ஒரு மாதிரி ட்ரையா இருக்காங்க தெரியுமா? இவனை ஏதாவது ஒரு சைக்காலஜிட்ட கொடுக்கணும், கூப்பிட்டு போகணும் அப்படின்னு அவங்க எல்லாம் அங்கே உட்கார வச்சா தெளிவாவாங்க.
ம்.
இதுதான் சூட்சமம், தென்னை மரத்தோட சூட்சமம். இது உடனே நடக்கும்.
ம்.
சரிங்களா?
ம்.
இதற்காக நம்ம நந்தவனத்துல இது வந்து யாராவது கேள்வி கேட்பாங்க, இது உடனே பலன் தெரியுன்றதுக்காக கடைசியில வச்சு வளர்த்துட்டு இருக்கோம். அது விஷமான மரம்.
சரி சரி சரி.
அதெல்லாம் வளர்த்துட்டு இருக்கோம். இப்ப இன்னும் வளரல, காமிக்கிறோம்.
Okay okay.
ஏன்னா இது வந்து யாருக்காவது கண்டிப்பா ஏதாவது தெளிவுக்கிற இதோட நம்பிக்கை குலைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்பிக்கை இது எதனால வைக்கப்பட்டது தெரிஞ்சுக்கிறதுக்காக, மரம் என்ன செய்யும் தெரிஞ்சுக்காக உதாரணம், அவ்வளவுதான். இது யாரையும் வந்து இது பண்றதுக்கு அது பண்றதுக்காக சொல்ல வரல, ஒரு உதாரணம் தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ம்.
ஆமா, இன்னும் மென்டலி அஃபெக்ட் ஆனவங்க வந்து இங்க உட்காந்து உட்காந்து போனாங்களே சரியாயிட்டே வருவாங்க.
ம்.
இதுதான் விஷயம். மரமே செய்யுது.
அருமையான விஷயம்.
இதுதான் விஷயம். சரிங்களா? நல்லது நடக்குது.
நமது நண்பர் திரு சந்தோஷ் அவர்கள் இன்னும் பல ஆச்சரியமூட்டக்கூடிய தகவல்களை தொடர்ந்து அடுத்தடுத்த பாகங்களில் நம்முடன் பகிரவிருக்கிறார். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே.